சிதைந்த சேரி. ஐப்பசி மாத அடைமழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது. ஏழைகளின் மனம் குமுறுவது போல வானத்தில் இடி இடிக்கிறது. துளிர்த்த மரங்களெல்லாம் குளிர் பிடித்து கொள்கிறது. பறவை இனங்கள் வெளியே தலை காட்ட முடியாமல் கண்களை மூடி தன் துணைகளுடன் சிறகினை அணைத்து வேடன் தாக்கும்போது அஞ்சுவது போல அஞ்சுகின்றன. கீழ் திசையிலும் மேல் திசையிலும் மின்னல் அடிக்கின்றன. பெருவெள்ளத்தில் நீரோடு நீர் மோதி குளமெல்லாம் நிரம்பி நெடுந்தூரம் வாய்க்காலில் பெருகி வரும் வெள்ளம் வேரோடு செடி கொடிகளை அள்ளி வந்து சேர்க்கின்றன. ஊரோடு சேர்ந்து ஊளையிடுவது போல் பெரும் தவளை கூட்டத்தின் ஒலி ஒரு பக்கம் கேட்கிறது. போரோடு வைக்கல் எரியும் போது வரும் புகை போல புது மேகங்கள் வானில் கூடாரமிடுகின்றன. தரையெல்லாம் குளிர்ந்து காணப்படுகிறது. தாழ்வான பகுதிகளில் ஆடுகளும் மாடுகளும் உடல் ஒடுங்கி நிற்கின்றன. நொடிக்கு நொடி நூறு மடங்காக குருட்டு கண்களுக்குள்ளும் மின்னல் பாய்கிறது. இடியும் வேகமாக இடிக்க குகை போல் மருதூர் சேரியே இருட்டியது. தெருவில் ஆட்கள் நடமாட்டம் இல்லை. ஊர் முழுவதும் மின் விளக்குகள் அணைந்தன. காடுகளை வெட்டி வயல்களை எல்லாம் உழவு செய்து காவல் காக்கும் உழவர்களும் மக்களின் நலனை பாதுகாக்க வீடு கட்டி வைத்தவரும் ஆடைகளை செய்து வீட்டாரின் நாட்டாரின் மானத்தை காக்கும் தோழர்களும் மழைக்கும் வெயிலுக்கும் பாதுகாக்க குடை செய்பவரும் செக்கு மாடு போல் உழைத்தவர்கள் இந்த மழையினால் மரணத்தின் பின்னே தவித்தார்கள். வீடுகளில் பஞ்சனை படுக்கையில் மனம் மகிழ்பவர்கள் அடைமழையை பொருட்படுத்தவில்லை. தொழிலாளர்களின் உழைப்பை உறிஞ்சும் பணக்கார வர்க்கத்தினர் மழைக்கு அஞ்ச மாட்டார்கள். கஞ்சிக்கு வழியில்லாமல் கண்ணீர் சிந்துகின்ற கதியற்ற கூட்டத்தினை கண்டு கலங்க மாட்டார்கள். வானுயர மாடங்கள் மதில் சுவர்கள் சூழ துன்பம் துய்ப்பவர்கள் இருக்க இவர்கள் சுகத்தை அனுபவிக்கிறார்கள். உழைக்கின்ற மக்கள் கூட்டம் பொத்தலான குடிசையில் வாழ்கின்றார்கள். புயல் போல் கிளம்பும் மலைதனில் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. வீட்டு கூரைகள் விண்மீன்கள் மொய்த்தது போல பொத்தலான ஓட்டைகள். ஆடையின்றி வெற்று உடல்களில் சுற்றுகின்ற மக்களைப் போல கூரை கீற்றுகளுக்கு இடையில் மழைநீர் அருவி போல பாய்கிறது. சேரி மக்கள் எல்லாரும் கதறி அழுகிறார்கள். அன்றாடம் உணவு உண்டு உறங்கும் இந்த பணக்காரர்களின் காதிலே இந்த கூக்குரல் கேட்கவில்லை. இதனை கண்டு மனம் இறங்காத நெஞ்சத்தை கல் நெஞ்சு என்றும் காட்டு விஷப்பாம்பு என்றும் நீங்கள் எல்லாரும் சொல்வீர்கள் என்றனர்.
குடிசையின் சுவரெல்லாம் ஈரம். மழை சோவென்று பெய்கிறது. தட்டடடா வெட்டடடா என்னும் இடி ஓசை கேட்கிறது. மருதூரில் கரையெல்லாம் பெயர்ந்தது. அவ்வூரில் உள்ள ஏரியில் கடல் அலை போல வெள்ளம் பெருக்கெடுத்து வருகிறது. இந்த வெள்ளத்தில் குடிசையெல்லாம் உருண்டு ஓடியது. மக்கள் எல்லாரும் அழுகின்றனர். குழந்தையை மார்போடு அணைத்த பெண்கள் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் கோவென்று கதறுகிற ஆண்களின் கதறல். இவர்களோடு பணக்காரர்கள் அளவில்லை. தவளையும் பாம்பும் அழுதது. வானமும் அழுதது. இரவெல்லாம் புரண்டு ஓடி ஓய்ந்த வெள்ளம் கடலில் போய் விழுந்து களைப்பாற்றுகின்ற நேரத்தில் கரம் விரித்து கடல் அலைமேல் ஒளி வீசி கதிரவன் தோன்றினான். ஆனால் மருதூர் சேரி இருந்த இடம் தெரியாமல் மண்மூடி போய்விட்டன. இரத்தத்தை வியர்வை என கொட்டி உழைத்தோரின் குடும்பங்கள் அழிந்தன. மருதூர் சேரி மண்ணோடு மண்ணாய் மறைந்தது. சேரி மக்கள் எல்லாரும் மறைந்தார்கள் என்ற செய்தி ஊர் முழுவதும் பரவியது. ஆனால் வெள்ளத்தில் ஒரு வைக்கோல் போர் மிதந்து வந்தது. அந்த வைக்கோல் போரிடையில் இரு ஜீவன்கள் உணர்வேதுமின்றி நனைந்த மரம் போல் கிடந்தார்கள். இளம் பெண் ஒருத்தியும் ஒரு வயதான முதியவரும் உதிர்ந்து கிடப்பது போல கிடந்தார்கள். சிலர் வைக்கோல் போர் மீது ஏறி முதியவரை தூக்கி வந்தார்கள். ஆனால் அவர் உயிருடன் இல்லை. மெல்லிய இளம் பெண்ணுக்கு மூச்சு இருந்தது. வேடிக்கை பார்த்த கும்பலில் வீரண்ணன் என்பவன் வீராயியை காப்பாற்றினான்.